But this is that மோதல். மினி குவாலிஃபயர்ல Bengaluru Bulls and Telugu Titans.
5 பேர்ல, அதாவது வந்து left corner to right cover, இதுக்குள்ள ஆடினா தான் நமக்கு பாயிண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற பிளான் தான் இப்ப போறது மாதிரி இருக்கு பெங்களூர் புல்ஸுக்கு.
ஆனால் 2 புள்ளிகள். ஓ ஓ சஞ்சய் அவுட்டு. இங்க இதை பார்த்துட்டு வந்துருவோம். இந்த அல்ட்ராடெக் டூவாடையை பார்த்துட்டு வந்துடலாம். டூவாடையில ஆஷிஷ்னால தப்பிக்க முடியல, மடக்கி போட்டிருக்காங்க Telugu Titans. அப்ப டைட்டன்ஸ்ல ராஜகுரு இருந்தாரு.
ஆமா, அதாவது வந்து ஒரு லாஸ்ட் மூமெண்ட்ல இப்ப பாக்குறோம் நம்ம பையன் தீபக் சங்கர் கிட்ட இருந்து ஒரு அழகான ஆங்கிள் ஓட்டு பண்ணி பரத்தை தூக்கி வீசி இருக்காருங்க.
போனஸ் ஆக்டிவ். ஆனா ஆஹா, ஒன்னா ரெண்டா சஞ்சய் காலி, சத்யப்பா மட்டியும் காலியான்னு பாக்குறோம். ஒன்னா ரெண்டா, பிரில்லியன்ட் சேத்தன். இப்போ அல்ட்ராடெக் டூ ஆர் டை உள்ள வந்திருக்கிறது ஆஷிஷ். போனஸ் இல்லை, பாயிண்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு. அங்கித் அவுட் ஆகிட்டு வந்திருக்காரு ஆஷிஷ். அருமையான ரைடு ஆஷிஷ்.
என் மேனேஜர் பார்த்துட்டே இருக்காரு, எஸ்பின்னு வரும்போது நீ சொல்ல மாட்டேங்கிறியே ஏன்?
இங்க இதுக்கு ரிவ்யூலாம் கேட்க முடியாதுங்க, முடிச்சு விட்டாங்க. ஆமாங்க, விஜய் மாலிக் லெஃப்ட் ரைடர். அவர் வந்து ஆப்பனண்டோட ரைட் கார்னருக்கு போகும்போது லெஃப்ட் கார்னர் வளைஞ்சு வரணும். ஆஹா, இங்க அலி ரேசா முடிச்சு விட்டாங்க Telugu Titans. இன்னைக்கு அலி ரேசா சுமாரா ஆடிக்கிட்டு இருக்காரு. அதுதான் பிசி ரமேஷுக்கு தலைவலியா இருக்கும். பிரஃபுல் ஜாவ்ரே தப்பிப்பாரா? போனஸ் கிடையாது. எப்பா எப்பா எப்பா, எங்க ஹங்கிரி லைன்ஸ் மாதிரி மேல விழுந்திருக்கிறாங்க புல்ஸ். இப்போ அல்ட்ராடெக் டூ ஆர் டை உள்ள வந்திருக்கிறது ஆகாஷ் இந்தே. சூப்பரான கிக் இருக்கு, மாட்டிருக்காரா? எஸ், மாட்டிட்டாருங்க. அட்டடடடடா, மிட்லைன் வந்துருவாருன்னு நினைச்சோம். It was not to be. மக்களே, இதுல ஜெயிக்கிற டீம் எலிமினேட்டர் 3 போவாங்க, தோக்கிற டீம் எலிமினேட்டர் 2க்கு போவாங்க. அங்க Patna Pirates waiting.
Easy point, easy pickings. இன்னைக்கு 2 பாயிண்ட் ஏற்கனவே எடுத்தாச்சு. இங்க மாட்டி இருக்காரு விஜய் மாலிக். டீப்பா போய் விஜய் மாலிக் மாட்டும் பொழுது டீம் ஆல் அவுட்டை சந்திக்கிறாங்க. முதல் ஆல் அவுட் இந்த மேட்ச்ல அது Telugu Titans ஃபேஸ் பண்றது.
எனிபடிஸ் கேம் இல்லையா? 22-21, 2 பாயிண்ட் வந்துட்டாரு ஃபார்முக்கு. தன்னுடைய 200வது PKL பாயிண்டையும் கம்ப்ளீட் பண்ணிருக்காருங்க அலி ரேசா.
பாயிண்ட் டிஃபரன்ஸ் இப்போதைக்கு 3 பாயிண்ட் லீட்ல வந்தாச்சு பெங்களூரு.
கொடுத்துட்டாங்களே, எடுத்த பாயிண்ட கொடுத்துட்டாங்களே. ஆஷிஷ் அவுட்டு, சத்யப்பா மட்டி அவுட்டு. பாக்கல தாண்டி போயிட்டு இருக்கும். ஹைட்டை நல்லா பயன்படுத்துறாரு. இந்த அளவுக்கு ஹைட்டை. ஆகா, சாகில் ராணே முடிச்சிச்சு. Out, right corner out. மேட்சை ஜெயிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் Telugu Titans.
எஸ், அப்சல்யூட்லி, கண்டிப்பாக பெரிய மோதல் காத்துக்கிட்டு இருக்காரு. அலி ரசா வர்சஸ் நவ்தீப், அதுவும் ஒரு மோதல். ஏன்னா நவ்தீப் செம ஃபார்ம்ல இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச கணேஷை இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா கொண்டு வரணும் நாளையோட போட்டியில.
எக்ஸாக்ட்லி, அலி ரேசாக்கு இன்னைக்கு சூடு பிடிக்கல. அந்த சமயத்துல மத்தவங்களை அமுச்சு பார்த்துக்கலாம். போனஸ் போட முடியல, அது ரொம்ப ரொம்ப குரூஷியல். ஜெயிச்சிட்டாங்க Telugu Titans. எலிமினேட்டர் 3 விளையாடுவாங்க. இது ஒரு ஃபேமஸ் வின். லீக்ல தோத்ததுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க பெங்களூரு புல்ஸுக்கு.